விதை வந்து தேவனுடைய வார்த்தை. இப்ப உங்க வாழ்க்கையில என்ன வேணுமோ தேவன் அதை அனைத்தையும் நமக்கு வாக்கு தத்தங்களாக கொடுத்திருக்கிறார். உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்தேன், வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று சொல்லி அவர் வாக்கு தத்தம் கொடுத்திருக்கார். இப்ப வியாதியிலிருந்து விடுதலை வர வேண்டுமா? நீங்க அந்த வார்த்தையை எடுத்து உங்க நிலத்துல, இப்ப உங்க நிலம் நல்ல நிலமா மாறிச்சு, அதுல விதைக்கும் போது அது முளைத்து உங்களுக்கு கனி கொடுக்கும். ஹல்லேலூயா. உங்களை தேவன் வந்து ஆசீர்வதிப்பார். தேவனுடைய இனி கடன் பிரச்சனையில நம்ம வாழுவோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா என்ன சொல்லுகிறார்? நீயும் கடன் வாங்குவதில்லை, அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பார். 28ஆம் அதிகாரத்துல உபாகமம் 28 முதல் 14 வசனங்களை கொஞ்சம் வேகமா வாசிங்க, கவனிங்க எல்லாரும்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளையும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
ம் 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 ம்
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படும்படி ஒப்புக் கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும் போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிப்பிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்களெல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார்.
என்னெல்லாம் ஆசீர்வாதம் பாருங்க.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற வார்த்தைகள் யாவையும் விட்டு விலகி வேறே தேவர்களை சேவிக்கும்படி நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். நீ கீழாகாமல் மேலாவாய்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களும் இந்த இடத்துல மட்டுமே குவிஞ்சு கிடக்கு. ஹல்லேலூயா. இந்த ஆசீர்வாதங்களை நீங்க பெற முடியும். அதுதான் ஆண்டவர் சொல்றார். இதை வந்து எங்கேயும் போய் நீங்க வந்து தேடி போக வேண்டாம். இது உங்களுக்கு மிகவும் சமீபமாய் இருதயத்திலும் வாயிலும் இருக்குது. வாசிங்க நீதிமொழிகள் 12ஆம் நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் வாசிங்க.
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள்.
நாவின் அதிகாரத்துல ஆண்டவர் வந்து வச்சிருக்கிறார். நீதிமொழிகள் 16:24 சொல்றது, இனிய சொற்கள் தேன் கூட்டு. வாசிங்க.
இனிய சொற்கள் தேன்கூடு போல் ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமாகும்.
இனிய சொற்கள், அது வந்து நம்ம அந்த சொல்ல சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு நல்ல ஔஷதமாய் அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மருந்தாய் போய் அது அவங்களுக்கு வந்து ஜீவனை கொடுக்கக்கூடியதா இருக்கும். சில நேரத்துல ஜனங்களுக்கு வந்து ஒருவர் சொல்வார், நீங்க இந்த இதுல அவங்க செத்து போவோம்னு பயப்படும் போது நீங்க சாக மாட்டீங்க, நீங்க உயிரோடு இருப்பீங்க, நீங்க தப்பி பிழைப்பீங்க, வந்துருவீங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை அவங்க நம்புனாங்கன்னா அது அவங்களுக்கு நல்ல ஔஷதமா மாறிடும். மாறி அவங்க வந்து ரிக்கவர் ஆகி அவங்க வந்துருவாங்க. அதே நேரம் வந்து கவலைப்படுறதுனால ஒரு வருஷம், ஒரு 5 வருஷம் கழிச்சு சாகிறவன் 5 வருஷத்துக்கு முன்னாடி செத்துருவான். ஹல்லேலூயா. அப்போ நம்ம வந்து அது வந்து நம்மளுடைய அதிகாரத்துல அது இருக்கிறது. அதில் பிரியப்பட வேண்டும். இப்ப வந்து ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நீங்க இன்னைக்கு இந்த விஷயம் தெரியாம இருந்தது சார், நான் இதுவரை இப்படி வாழ்ந்தேன், இன்னைக்கு எனக்கு தெரிய வருது என்று சொல்லி இதை பிரியப்பட்டு அந்த வார்த்தை ஜீவ வார்த்தைகளை, தேவனுடைய வார்த்தையை உங்க நாவில வைத்து நீங்க பேச ஆரம்பித்தீங்கன்னா அது உங்களுக்கு ஜீவனை கொண்டு வரும். நீங்க மரணத்தை பேசுனீங்கன்னா அது மரணத்தை கொண்டு வரும். அது நம்ம பாடி வந்து அப்படி கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. அது வந்து நம்ம பேசுற வார்த்தைகளை நம்ம சரீரத்தில் உள்ள ஒவ்வொரு செல்லும் கேட்குது. நீங்க வந்து நான் ஜீவனோட இருக்கணும், நான் பிழைச்சிருக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க செல்லெல்லாம் அதை கேட்டு அது வந்து உற்சாகம் அடைஞ்சு அது உங்களுக்கு சரீரத்தை அவயங்களை சரியாக்கும். நீங்க வந்து நான் வந்து கவலைப்படுறேன், நான் வேதனைப்படுறேன், நான் பயப்படுறேன், நான் வந்து திகில் அடைகிறேன், எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு சொன்னா அதெல்லாம் வேலை செய்யறதை நிறுத்திட்டு அதுவும் சேர்ந்து கவலைப்பட்டுட்டே இருக்கும். ஹல்லேலூயா. அப்போ உங்க உடம்பு வந்து நாளுக்கு நாள் கீழே போய் கொண்டே இருக்கும். அப்போ இது வந்து ஜீவனை நீங்க விரும்புனீங்கன்னா நல்லா இருக்கு. எப்போ எதிர ஆளை கூட சபிக்க கூடாது, சாபம் போடக்கூடாது. இது கேட்கும், அதுக்கு வந்து அவனை சாப்பிடா இவனை சாப்பிடான்னு இல்லை, நீ உருப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னா நம்மளதான் சொல்லிட்டாரோ உருப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது உருப்படாம போகும். நீ வந்து அவங்கள நீ பேசும்போது நீ நல்லா இருக்கு. அதனால ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஆசீர்வதிக்க வேண்டியது அன்றி சாபமே போடாதுன்னு சொல்றாரு. ஒருத்தரை நீங்க சாபம் போடக்கூடாது. ஆசீர்வாதிங்க, நீ நல்லா இருப்பா, உன் குடும்பம் நல்லா செழிக்கும், வாழ்த்துக, நீ நல்லா இரு, நீ அப்படி சொல்லிட்டு சொல்லும் போது இதை நம்ம சரீரம் கேட்டு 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 அது நல்லா ஆயிரும். ஹல்லேலூயா. அது செழிப்பாயிரும். அதனாலதான் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கப்படி அழைக்கப்பட்டவர்களா இருக்கிறபடினால் நீங்கள் ஆசீர்வதிங்க, சபிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். அப்ப ஒரு பிள்ளைகளையும் யாரையும் பார்த்து நீங்க சபிக்கவே கூடாது. உங்க வாழ்க்கை வாயிலிருந்து ஜீவனுள்ள வார்த்தைகள் புறப்பட வேண்டும். அது வந்து மற்றவர்களை கட்டி எழுப்பக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். அது உங்க வாழ்க்கைக்கு அது ஆசீர்வாதமா இருக்கும். நீதிமொழிகள் 12:14 சொல்லுது, அவனவன் தன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான். இப்ப நீங்க நினைக்கலாம், அவங்க சொல்லுவாங்க அவன் தனக்கு தானே சூனியம் வைத்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நிறைய பேர் வந்து இதே மாதிரி யாரும் வேற வெளியில உள்ளவங்க யாரும் சூனியம் வைக்கிறது இல்லை. நான் வந்து உருப்பட மாட்டேன், நான் தேற மாட்டேன், எனக்கு கடன் தொல்லை இன்னும் அதிகமான கடன் பிரச்சனைக்குள்ள போயிருது, இந்த வீடு வந்து ஜப்தி ஆயிரும் மாதிரி தெரியுது, இப்படி அவனுக்கு வேலை கிடைக்காது, பையன் எவ்வளவு படிச்சாலும் லஞ்சம் கொடுத்தாலும் வேலை கிடைக்கும் அப்படியெல்லாம் நீங்க சொல்லி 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 எல்லாமே நெகட்டிவா உங்க வாழ்க்கையில வந்துடும். நீங்க வந்து அப்படி சொல்லக்கூடாது. எல்லாரும் லஞ்சம் கொடுத்து வேலை கிடைச்சாலும் எனக்கு லஞ்சம் கொடுக்காம வேலை கிடைக்கும் அப்படி நீங்க பேசணும். உங்க பிள்ளைங்க, மற்ற பிள்ளைகள் இந்த எக்ஸாம் எழுதுனவங்க அநேகர் தோத்தாங்க, ஆனாலும் என் பிள்ளை கட்டாயம் இந்த பாஸ் ஆவான் இப்படி நீங்க சொல்லும் போது அது வந்து பாசிட்டிவான காரியத்தை கொண்டு நீங்க உங்க வாயின் பலன் உங்களுக்கு திரும்பி வரும் என்று வேதம் சொல்லுகிறது. இதுக்கு பேசுறது எல்லாம் நெகட்டிவா பேசிட்டு ஊரெல்லாம் போய் ஜெபம் பண்ணாலும் சரி, மலையை கடந்து போனாலும் சரி, இதுக்கு கடலை கடந்த போனாலும் சரி, திரும்பவும் உங்க வாய் மாறலையே, உங்க இருதயத்துல நீங்க நல்லதை யோசிக்கலையே, அப்போ உங்க வாழ்க்கை எப்படி மாறும்? மாறவே மாறாது. அது வந்து அந்த போனோன்னா கேட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குது, நோவ தெரியுது, அப்ப கொஞ்சம் வல்லமை இருக்குது, நல்லா இருக்கு மாதிரி தெரியுது. அடுத்த நாள் சுஸ்கீராக போயிடும். அதான். ஆனா எப்பவும் நிலையாய் நிற்கிறது. நீங்க யோசிக்கிறதும் நீங்க பேசுறதும் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. 2 கொரிந்தியர் 4:13 பவுல் சொல்றாரு, நாங்க விசுவாசத்தின் ஆவியை உடையவராக இருக்கிறோம், விசுவாசிக்கிறோம், ஆவியால் பேசுகிறோம். ஹல்லேலூயா. நம்ம வந்து விசுவாசத்தின் ஆவியை உடைய ஜனங்கள். அதனால விசுவாசிக்கிறோம், ஆவியினால் பேசணும். ரோமர் 9ஆம் அதிகாரம் 10ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள் சொல்லுது, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கைப்படப்படும். நீங்க எதை வந்து உங்களுக்கு நடக்க வேண்டுமோ அந்த காரியங்களை இருதயத்திலே விசுவாசிக்கும் போது அது தேவ நீதியாக மாறும். அது வந்து பேசும்போது அதுல இருந்து ஒரு விடுதலை உண்டாகும். ஹல்லேலூயா. நீயோ கடன் வாங்குவதில் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று வாக்குத்தத்த வசனம். அந்த வார்த்தையை இருதயத்தில் நீங்க விசுவாசிக்கணும். அப்படி இதை விசுவாசிக்கிறவங்க இன்னையில இருந்து கடன் வாங்குறதை விடுங்க. கடன் வாங்குறதை விட்டுட்டு இனி எதுக்குமே கடன் வாங்க மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சுட்டு ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு நீங்க ஜீவிக்க ஆரம்பிங்க. அப்போ ஆண்டவர் வந்து உங்களை கடனே இல்லாம வாழ உதவி செய்வார். ஹல்லேலூயா. நீங்க கடன் வாங்கிட்டே இருந்துட்டு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து எப்படி சொல்லப்படும்னா, தீத்து 1:16 சொல்லுங்க, வாசிங்க. தீத்து 1:16 வாசிங்க.
அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள்.
இப்போ சிலர் வந்து அறிக்கை பண்றாங்க, எங்க கர்த்தர் நல்லவர், அல்லவர், பல்லவர், அது வரைக்கும் இதுக்கு நான் கீழாகாமல் மேலாக மாலாகாமல் தலையாக எப்படி சொல்லுவாங்க, நாங்க கடன் வாங்கல கடன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுல போய் கடன் கேட்பாங்க, கடன் வாங்குவாங்க. இப்போ வேதம் சொல்லுது, நீ பரிசுத்தவான் நீதிமான் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நான் பரிசுத்தவான் அப்படின்னு சொன்னா பரிசுத்த குறைச்சலான ஒரு காரியத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு பரிசுத்தவான் சொல்லிட்டு நான் போய் தண்ணி அடிக்கிறேன், நான் போய் சிகரெட் குடிக்கிறேன், நான் போய் கெட்ட வார்த்தை பேசுறேன் அப்படின்னா வேதம் என்ன சொல்லுதுன்னா, நீ உன்னுடைய கிரியையினால நீ சொல்லுற உன்னுடைய விசுவாசத்தை மறுதலிக்கிற. விசுவாசம் என்னது? நான் பரிசுத்தவான் ஆக்கப்பட்டவன், நான் நீதிமான் ஆக்கப்பட்டவன், நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் கடன் வாங்குற அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன் அப்படி நம்ம அறிக்கை பண்ணும்போது அவர்களோ தேவனை அறிக்கை பண்ணுகிறார்கள். இப்ப சிலருக்கு வந்து அறிக்கை பற்றி தெரியாம இருக்குது, அது அவங்களுக்கு அது ஒரு கேட்டகரி. சிலர் வந்து நிலத்தை சரியாக பண்படுத்தாம விதைக்கிறாங்க. அதை பற்றி நான் சொல்லிட்டேன். நிலத்தை பண்படுத்தி சரியாக மாற்றி விதைக்கணும் அப்படின்னு சொல்லிருக்கேன். அடுத்து சிலர் வந்து அறிக்கை பண்ண பற்றி தெரியல, அவங்க இருதயத்துல விசுவாசித்து நாவால சொல்லல, அதனால அவங்களுக்கு காரியங்கள் நடக்காம இருக்குது. அது வந்து இப்போ நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க என்னன்னா, நான் அறிக்கை பண்ணணும் அப்படின்னு சொல்றது. அறிக்கை பண்ணல, நீங்க இடைவிடாமல் பண்ணணும். நாங்க விசுவாசித்து நாங்களா பேசுகிறோம். வேதம் இருக்கணும்னா எபிரேயர் 4:14 படிங்க. அறிக்கையிடுகிறது உறுதியாய் பற்றி கொண்டு இருக்க வேண்டும். வாசிங்க 4:14.
மாம்சங்களின் வழியாய் பரலோகத்துக்கு
10 எபிரேயர் சரி, அது படிங்க. படிங்க. நாம் அறிக்கையிடுகிற பிரதான ஆசாரியர்.
மாம்சங்களின் வழியாய் பரலோகத்துக்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றிக் கொண்டிருக்கிறோம்.
அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க வேண்டும். இனி வந்து 10:23 சொல்லுகிறது,
நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க
நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாத ஒரு உறுதியாக இருக்க கூடாது. இனி ஒரு 2 நாள் சொல்லுவாங்க, ஒரு வாரம் சொல்லுவாங்க, ஒரு மாசம் சொல்லுவாங்க, ஒரு 10 நாள் சொல்லுவாங்க. அப்படி அல்ல. நம்ம வந்து டெய்லி ஒரு 3 நேரமாவது தேவனுடைய வாக்கு தத்தங்களை நீங்க 3 நேரம் உங்களுக்கு சாப்பிடுவீங்களா? காலையில சாப்பிடுவீங்க, மத்தியானம் சாப்பிடுவீங்க, நைட்டு சாப்பிடுவீங்க. கூட நேரம் சாப்பிட்டாங்கன்னா 5 நேரம் சாப்பிடுவாங்க. அப்ப ஒவ்வொரு நேரம் சாப்பிடும் போதும் தேவனுடைய வார்த்தையை உடனே நீங்க எடுத்து அறிக்கை பண்ணுங்க. ஹல்லேலூயா. அறிக்கை பண்ண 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 அதை எப்படி உறுதியா இருக்க வேண்டும், அசைவில்லாது இருக்க வேண்டும். அப்படி நம்ம சொல்லும் போது நம்ம வாழ்க்கை சேஞ்ச் ஆகும். வேதம் சொல்லுது, யாக்கோபுல சொல்றாரு, நம்ம நாவு வந்து ஒரு சுக்கான் மாதிரி இருக்குது. ஒரு கப்பலுடைய ஒரு சுக்கான் 3-4 சொல்லுகிறது. இந்த யாக்கோபு 3-4 வாசித்தீங்கன்னா அங்க வந்து நாவு ஒரு சிறி சுக்கானுக்கு ஆ ஆ
கப்பல்களையும் பாருங்கள், அவைகள் மகா பெரியவர்களாய் இருந்தாலும் கடும் காற்றுகளால் அடிபட்டாலும் அவைகளை நடத்துகிறவன் போகும்படி யோசிக்கும் இடம் எதுவோ அவ்விடத்திற்கு நேராக மிகவும் சிறிதான சுக்கானால் திருப்பப்படும்.
ஆ ஆ இந்த பாருங்க.
அப்படியே நாவானதும்
ஆ ஆ
சிறிய அவயமாயிருந்தும் பெருமையானவைகளை பேசும்.
சரி, விடுங்க. இப்ப நாவ வந்து சுக்கானுக்கு ஒப்பிடுறாரு, சின்ன சுக்கானை வச்சு திருப்புறாரு. இப்போ உங்களுடைய லைஃப், உங்களுடைய இந்த 24வது வருஷத்துல உங்க லைஃப் வந்து கடன்ல இருக்கு, வியாதியில இருக்கு, வறுமையில இருக்கு, பிள்ளைக்கு கல்யாணம் ஆகல, எல்லா விதமான திசையை நோக்கி உங்க வாழ்க்கை படகு போயிட்டு இருக்குன்னா இதை திருப்புறதுக்கு ஒரு வழியை தான் ஆண்டவர் சொல்றாரு. நீ இந்த சின்ன சுக்கான், அந்த நாவை பயன்படுத்தி, நாவுல வந்து தேவனுடைய வாக்குத்தத்த வசனங்களை எடுத்து வச்சு அதை நீ அறிக்கை பண்ண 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 உன்னுடைய படகானது வறுமையிலிருந்து செழிப்புக்கு நேராக போகும், வியாதியிலிருந்து சுகத்துக்கு நேராக திரும்பும், உன்னுடைய வாழ்க்கை இல்லாமையிலிருந்து இருக்கிற நேராக திரும்பும். இது வந்து வேற எங்கேயோ ஆண்டவர் மலையில வச்சிருக்காரு, அது வந்து சமுத்திரத்துக்கு அந்த பக்கம் இருக்கு, அங்க போனோம் எனக்கு அவர் கொடுத்து வராருன்னு இல்ல, அது உனக்கு சமீபமாக உன் இருதயத்திலும் நாவிலும் இருக்கிறது. இந்த வார்த்தைகளை தேவனுடைய வார்த்தையை இருதயத்தில் வைத்து விசுவாசித்து நாவுனாலே நீ அறிக்கை பண்ணி, நீங்க விரும்புறீங்கன்னா, யாரெல்லாம் விரும்புறீங்களோ, இன்னைக்கு தீர்மானம் எடுக்கிறீங்களோ, நான் கடன் வாங்குறதுல வெளியே வர விரும்புறேன் அப்படின்னு இன்னைக்கு தீர்மானம் பண்ணி, இன்னைக்கு நீங்க அட்லீஸ்ட் அது ஒன்னையாவது எடுங்க. எடுத்து நீ கடன் வாங்க நிறுத்திட்டு உங்க சுக்கான வந்து நானோ கடன் வாங்குறேன், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன் என்று சொல்ல ஆரம்பிங்க. இந்த 25ஆம் வருஷத்து முடிவுற வரும்போது நீங்க கடனே இல்லை எனக்கு, நான் வெளியே வந்துட்டேன்னு வந்து சொல்லுவீங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு அந்த தீர்மானத்தை நீங்க எடுத்தீங்கன்னா நீங்க நிச்சயமாக சொல்லுவீங்க, நான் என் வாழ்க்கையில கடன் வேணும்னு ஜெபம் பண்ணி வீடு வாங்குறதுக்கு கடன் கேட்டு வாங்கி லோன் எல்லாம் வாங்கினேன். கடனை ஆண்டவர் கிடைக்க பண்ணாரு, கட்டுனேன். அதுக்கு பின்னாடி கடன் கட்டும் போது லோன் வந்து எவ்வளவு ஹெவி, இன்ட்ரெஸ்ட் தான் ஒரு 60% எடுப்பான், ஒரு 30% தான் நம்ம அசல் தீரும். 2014 வரை எனக்கு கடனை திருப்பி செலுத்த வேண்டியது. நான் ஊர்ல மார்த்தாண்டத்துல வீடு கட்டு வாங்கினது. அப்போ ஆண்டவரே எனக்கு இந்த கடனே வேண்டாப்பா, நீ கடன் வாங்குவதில்லை, அநேக ஜாதி கடன் கொடுப்பான்னு சொல்லியிருக்கு, அந்த வார்த்தையின்படி என்னை நடத்தும், நான் இனிமேல் கடனே வாங்க மாட்டேன், என்ன வந்தாலும் கடன் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஜெபித்து ஒப்பு கொடுத்து அது கேட்டபோது 2014 வரை கெட்டதை 2008 என் பணம் முழுவதும் கொண்டு பேங்க்ல அடைச்சிட்டு அந்த டாக்குமெண்ட் எல்லாம் வெளியே வாங்கிட்டு 2008ல இருந்து இந்த 16 வருடங்களாக எனக்கு பிள்ளைகளுக்கு ஹையர் ஸ்டடி PhD பண்ணா, இன்ஜினியரிங் பண்ணாங்க. அதுக்கடுத்து மக வந்து இந்த மேரேஜ் ஒரு பண்ணினேன். அது பிறகு வீடு சென்னையில கட்டினேன். எந்த காரியத்திலும் எதிலும் கடனே கிடையாது. இஎம்ஐ கூட கிடையாது. எனக்கு இஎம்ஐ கூட கிடையாது. இந்த வாழ்க்கை வாழ முடியும். நீங்க தீர்மானிச்சா இதே வாழ்க்கை நீங்க வாழ முடியும். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் எனக்கு பட்சபாதம் உள்ளவர் அல்ல. எல்லா இந்த வல்லமை உங்களுக்கு கரத்துல இருக்குது. ஹல்லேலூயா. இது தேவன் வந்து பரலோகத்துல நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லல, அங்க கடலுக்கு அந்த பக்கம் வச்சிருக்கல. இதை உனக்கு சமீபமா உன்னுடைய இருதயத்திலும் உன்னுடைய நாவிலும் அவர் கொடுத்துட்டாரு. நீ அதை விருப்பப்பட்டேன்னா நீ புசிக்க ஆரம்பிக்கலாம். ஹல்லேலூயா. விருப்பப்படலைன்னா 25வது வருடம் வந்து எனக்கு கடன் அதிகமாகி விட்டது என்று சொல்லுங்க.
வியாதி அதிகமாகிவிட்டது என்று சொல்லலாம். எப்படிதான் சொல்லுவோம், விருப்பப்பட்டவங்க வியாதி ஆனாலும் சரி, கடன் ஆனாலும் சரி, திருமணமாக எல்லா பிரச்சனையிலிருந்து நான் வெளியே வரேன். உங்க ஷிப் வந்து அப்படியே டிஸ்ட்ரக்ஷனுக்கு நேரா போயிட்டு இருந்தது, அப்படியே திரும்பி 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 அந்த சுக்கானை வச்சு நீங்க திருப்புறீங்க. சுக்கானை வந்து உங்க கையில கொடுத்துருக்காரு, நீங்க திரும்ப சொல்றாரு, நீங்க திருப்ப வேண்டியது தானே, அவர் கையில இல்ல. நீங்க வந்து ஜெபம் பண்ண வேண்டாம். என்ன விஷயம்னா, நான் வந்து டிரைவிங் சீட்ல உட்கார்ந்து ஸ்டியரிங்கை பிடிச்சிட்டு இருக்கேன். எனக்கு பக்கத்துல இருக்கிறவர் நல்ல வெரி குட் டிரைவர். ஆனா அவர் வந்து சுக்கான திருப்ப முடியாது. அவர் என்னட்ட சொல்றாரு, ஏ பள்ள திருப்பு திருப்பு, ஏ பிரேக் அடி அடி அப்படி சொல்லுவாரு. அப்போ வந்து நான் தான் அதை வந்து செய்தா என்னுடைய கார் வந்து சரியா ஓடும், நான் வந்து திருப்பணும். இப்ப ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார், இருந்துகிட்டு அவர் சொல்வாரு, நீ என்னுடைய வார்த்தையை பேசு, நீ இதை சொல்லு, நீங்க சொன்னாதான் உங்களுக்கு வாழ்க்கை மாறும். ஹல்லேலூயா. இதை விட்டுட்டு போயிட்டு முழங்கால் போட்டு, ஐயோ ஆண்டவரே நான் இந்த டிரைவிங்கை படிச்சுட்டு இருந்தேன், ஆண்டவரே கார் வந்து நல்லா ஓடணும், நல்லா சிறப்பாக ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எத்தனை உபவாசம் பண்ண கார் ஓட்ட முடியுமா? கார் ஓட்டுறதுக்கு அவர் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன் படி நான் ஓட்டணும். ஹல்லேலூயா. ரோடுல இன்ஸ்ட்ரக்ஷன், அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி நான் ஓட்டணும். அந்த ஸ்பீட் பிரேக் தான் இதுல மெதுவாக போகும்னு சொல்லுவான். அப்ப ஸ்பீட் பிரேக்ல அழுத்தணும். நான் அழுத்தாம ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன்னா டமா. இன்னைக்கு கிறிஸ்தவங்க என்ன நினைச்சிருக்காங்களோ தெரியல. வார்த்தைகளுக்கு பண்ணிட்டு ஒரே ஜெபம், ஒரே உபவாசம், ஒரே கண்ணீர், ஒரே வேதனை. நீங்க இதை மட்டும் சரியா செய்தா ஒரு நாளும் நீங்க உபவாசமே இருக்க மாட்டீங்க. டெய்லி உங்க வீட்டுல நீங்க விரும்புற சாப்பாடு தான் உங்களுக்கு. ஹல்லேலூயா. நல்ல வயிறு சாப்பிட்டு தேவனை நல்லா துதிச்சு தேவனை நல்லா பாடி மகிழ்ச்சியா இருப்பீங்க. ஒரு கவலை கண்ணீர் ஒண்ணும் உலகத்துல சில போராட்டங்கள் இருக்கும், அது வந்து வரும். ஆனா அதனால நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாவற்றையும் இந்த நாவை கொண்டு நீ உடைக்க முடியும். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையை நீங்க திருப்ப முடியும். அதை நீங்க வந்து அதை நீங்க விரும்பி நீங்க செய்யுங்க. ஹல்லேலூயா. இந்த எச்சரிக்கை என்னன்னா, அறிக்கையும் பண்ணிட்டு அந்த விசுவாசத்துக்கு விரோதமாக ஜீவித்தா நம்ம வாழ்க்கையில நடக்க. அப்ப கடன் வாங்க மாட்டேன் அப்படின்னு விசுவாசிக்கிற, கடன் வாங்குற நிறுத்தம், அதை செய்யும். எல்லாரும் முழங்கால் போயிட்டு தேவனை நோக்கி பார்ப்போம். உங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை வந்து ஏதோ ஒரு மனுஷன் கையில கொடுத்துட்டாரு, எங்கேயோ இருக்குது, எங்க அங்க மலையில இருக்குது, அங்க வந்து சமுத்திரத்துக்கு அந்த பக்கம் இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். தேவன் நமக்கு கையில அதை எழுதி கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வேத புஸ்தகத்துல இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஹalleluya. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாது இருப்பாயாக. அதை இரவும் பகலும் தியானம் பண்ணி கொண்டிரு. சொந்த வார்த்தைகளை பேசக்கூடாது. மற்ற மனிதர்கள் என்ன பேசுகிறாரோ அதை பேசக்கூடாது. பேப்பர்ல வருகிறதை குறித்து பேசக்கூடாது. அதெல்லாம் ஒரு வேஸ்ட். நம்ம எப்போ தேவனுடைய வார்த்தையை அவருடைய பாதத்தில் இருந்து நீங்க பொறுக்கி எடுக்க வேண்டும். உங்களுக்கு தேவையான வார்த்தைகளை எடுங்கள். ஹalleluya. உங்களுடைய நிலத்தை பண்படுத்துங்கள், அதை சரியாக்குங்கள். அதில் கவலை இருக்கக்கூடாது. அதில் வந்து ஐஸ்வர்யத்தில் மயக்கம் இருக்கக்கூடாது. இச்சைகள் அதில் காணப்படக்கூடாது. அது கல்லாக இருக்கக்கூடாது, முட்புதர்களாக இருக்கக்கூடாது. அவை எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி வேறுபடுத்தி தேவன் உங்களுக்கு அழியாத வித்தாகிய தேவனுடைய வார்த்தையை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். தேவனுடைய வார்த்தையை பெற்ற ஜனங்களை தேவன் தேவர்கள் என்று சொல்கிறது. ஹalleluya. நீங்கள் தேவர்களாய் இருக்கிறீர்கள். ஹalleluya. அவன் சொன்னபடி நடக்கும். ஹalleluya. நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். ஹalleluya. இப்படிப்பட்ட ஒரு ஆண்டை நாம் வருத்த வருடத்தில் நம்முடைய வாழ்க்கையை நாம் கனிவுகளாய் மாற்றுவோம். ஹalleluya. நல்ல நன்மையினால் நம்ம வாழ்க்கையை நிரப்புவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹalleluya.